தந்தேன் என்னை
இயேசுவே, இந்த நேரமே உமக்கே, உந்தனுக்கே ஊழியம் செய்ய தந்தேன் என்னை தாங்கியருளும். தந்தேன் என்னை இயேசுவே, இந்த நேரமே உமக்கே.
அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த நல்ல மாலை வேளையிலும் உம்முடைய பிள்ளைகளாக இந்த காண்கின்ற தேவன் ஜெபக்குழுவில் நாங்கள் கூடியிருந்து உம்மை ஆராதிக்க துதிக்க தந்த கிருபைக்கு நன்றிப்பா. வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பேராக ஆசீர்வதித்து மக்களுடைய மன விருப்பங்களை நீ நிறைவேற்ற போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகிறோம். இந்த 17வது நாளாக ஆண்டவரே இந்த 21 நாட்களின் ஜெபங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றது. உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இன்றைக்கு நீர் எங்களோடு பேசும் தகப்பனே, தானியேலின் புத்தகத்தை மைய கருத்தாக வைத்து எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுக்கிறீர். உமக்கு நன்றி அப்பா. எல்லாம் உம்முடைய சுத்த கிருபை. ஆவியானவரே, நீங்க பேசுங்க, நடத்துங்க. ஒப்பு கொடுக்கின்றேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆண்டவர் இயேசு நாமத்திலே உங்களுடைய எல்லாருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். தானியேல் 10வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசிப்போம்.
அவன் இந்த வார்த்தைகளை என்னோடு சொல்லுகையில் நான் தலை கவிழ்ந்து.
அவன் இந்த வார்த்தைகளை என்னோட சொல்லுகையில் நான் தலை கவிழ்ந்து.
ஒரு ஆள் ஒரு ஆள்.
அவன் இந்த வார்த்தைகளை என்னோட சொல்லுகையில் நான் தலை கவிழ்ந்து தரையை நோக்கி பேச்சற்று போனேன்.
16.
அப்பொழுது மனுபுத்திரரின் சாயலாகிய ஒருவன்
அப்பொழுது மனுபுத்திரரின் சாயலாகிய ஒருவன் என் உதடுகளை தொட்டான்.
என் உதடுகளை தொட்டான். உடனே நான் என் வாயை திறந்து பேசி எனக்கு எதிரே நிற்கிறவனை நோக்கி,
உடனே நான் என் வாயை திறந்து பேசி எனக்கு எதிரே நின்றவனை நோக்கி, என் ஆண்டவனே, தரிசனத்தினால் என் முட்டுகள் புரண்டன, பலனற்று போனேன்.
என் ஆண்டவனே, தரிசனத்தினால் என் முட்டுகள் புரண்டன, பலனற்று போனேன்.
அல்லேலூயா. இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம், தானியேல் முழுவதுமே என்ன அப்படின்னா டச்சிங் தான். அதிகமாக தேவதூதன் வந்து தானியேலை தொட்டதான ஒரு காரியத்தை தான் நம்ம இதில் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இன்றைக்கி நம்மளுடைய வாழ்க்கையில் கூட இந்த செய்தியை நான் எடுக்கும்போது கூட இந்த டச்சிங் தான் நமக்கு வேணும். கர்த்தருடைய தொடுதல் நமக்கு கண்டிப்பாக இருந்தால் தான் கிறிஸ்துவோடு நம்ம வாழுகிற வாழ்க்கையினுடைய ஒரு நிச்சயம். நம்ம எப்படினாலும் ஒரு நாள் என்ன செய்வோம், நம்ம ஒன்று வருகைக்கு போக இல்லாட்டா நம்ம இறந்துருவோம். அன்றைக்கு நம்ம அந்த ராஜ்யத்தை சுதந்திரிப்பதற்கு நமக்கு ஒரு welcome அங்கே இருக்க வேண்டும், ஒரு வரவேற்பு இருக்க வேண்டும் என்றால் இந்த நாட்களிலேயே கர்த்தரோடு நமக்குள்ள உறவுகளில் என்ன இருக்கணும்னா நல்ல ஒரு டச்சிங் இருக்கணும். இவர் தூதன் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது தானியேலுக்கு நடந்தது என்ன அப்படின்னா, என் உதடுகளை மனுபுத்திரரின் சாயலான ஒருவன் 16ல என் உதடுகளை தொட்டான், என் உதடுகளை தொட்டான். அப்படி எப்படி இருந்திருக்கும்? உடனே அவருக்கு வந்து என்ன ஆயிட்டுனா அவருடைய முட்டுகள்லாம் கலன்று போன மாதிரி ஆயிட்டான். அதனால என்ன பார்க்குறோம், அப்போ அவருடைய சக்தி, அந்த தேவதூதனுடைய சக்தி வந்து பயங்கரமாக இவர் என்ன செய்திருக்கு, ஆட்கொண்டிருக்கு. அவனால தாக்குது, அவருக்கு தாங்க முடியலை. ஒரு மனுஷனால தேவதூதன் தொடுதலை தாங்க முடியாம என்னுடைய முட்டுகள் கலன்றன என்கின்றார். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருக்கின்றோம், எவ்வளோ கஷ்டங்களை இருக்கிறோம். ஆனால் நமக்கு கிடைக்கிறது தரிசனங்களை நம்ம கண்டடைகிறோமா? நம்ம தரிசனங்களை பார்க்கிறோமா? இல்லை தேவதூதன் வந்து நம்மோடு கூட இடைப்படுகின்றாரா? இல்லை உங்களுடைய வேத வசனத்தின் மூலமாக அவர் உங்களை ஆட்சி தேடி அரவணைத்தால் தான் இந்த வாழ்க்கை பயணத்தில் நம்ம சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் என்ன செய்ய முடியும், வாழ முடியும். அவர் அப்படியே தொட்டதுனால உடனே நான் என் வாயை திறந்து பேசி எனக்கு எதிரே நின்றவனை நோக்கி என்ன கேட்டேன்னா, என் ஆண்டவனே, என் ஆண்டவனே கூப்பிடுகிறார். என் ஆண்டவனே என்கின்றார், பார்க்கின்றார். ஆகாயத்தில் சிலம்பம் அடிக்கிற ஒரு வாழ்க்கை அல்ல, கர்த்தரோடு ஐக்கியப்பட்டதான ஒரு வாழ்க்கை. அதை தான் ஆண்டவர் அதிகமாக விரும்புகிறார். நிறைய பேர் என்ன எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, மேட்டாக்கில் ஒரு நுனிப்புல் மேயிற மாதிரி ஒரு வாழ்க்கை நம்ம என்ன செய்யக்கூடாது, வாழக்கூடாது. அது உங்களுக்கு ஆண்டவருக்கு தான் தெரியும். ஆனால் ஆண்டவர் விரும்புகிறது என்ன அப்படின்னா, இருதயத்தின் ஆழத்தில் இருக்கிற கிறிஸ்தோடு கூட நம்ம அனுதினமும் நடக்க வேண்டும். எனக்கு தெரியும், ஒரு அக்கா இருந்தாங்க, 80 வயசு கிட்டக்க. ஒரு நாள் அவங்கள பார்க்க போயிருந்தேன். அவங்களுக்கு ஒரு பெரிய ஆப்ரேஷன் நடந்தது. கீழே விழுந்து வயிற்றுல ஆப்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு முழம் இருக்கும். அப்படியே வயிற்றை சுற்றி அவ்வளோ பெரிய ஒரு ஆப்ரேஷன் பண்ணி தையல் போட்டிருந்தாங்க. இவ்வளோ பெரிய தையல் போட்டிருந்தாங்க. அவங்கள நான் பார்த்துட்டு வந்த பிறகு திருப்பி வீட்டுக்கு ஒரு நாள் போனேன். அன்னைக்கு அவங்க ஸ்டிக் வச்சு நடந்துக்கிட்டு இருந்தாங்க. நடக்கும்போது தான் அந்த தையலை காட்டினாங்க. அப்போ அவங்க என்கிட்ட சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஜீவா, இப்போ நான் ஆண்டவருக்குள்ளே எப்படி இருக்கேன்னு சொல்லட்டான்னாங்க. அக்கா சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ சொன்னாங்க, ஏசப்பா நடன்னா நடப்பேன், உட்காருன்னா உட்காந்துருவேன், சாப்பிடுன்னா சாப்பிடுவேன், படுன்னா படுப்பேன். அப்படி அக்கா இருக்கணும் ஆண்டவர் கூட இருக்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ரகசிய கிறிஸ்தவங்க பையன் தான் அவங்களுடைய மெதுவாக தான் அவங்களுடைய வீட்டில் எல்லாரும் அவர்களை கிறிஸ்டின் என்று அறிந்து கொண்டார்கள். ஆலயத்துக்கெல்லாம் அவங்க போக முடியாது, பெரிய பணக்காரங்க, இந்து குடும்பம், அதனால் அவங்க சர்ச்சுக்கெல்லாம் வர முடியாது, அண்ணாச்சி விட மாட்டாங்க. ஆனாலும் அவங்க வந்து கிறிஸ்துவோடு கூட அவங்க சொல்கிறாங்க, நான் அப்படி ஐக்கியப்பட்டு இருக்கேன். எப்படின்னா நடனா நடக்க, இருக்கேன்னா இருக்க. ஆனால் அவங்க ஒரு டம்ளர் காப்பிக்காக அவங்க பிளேட்டை அப்படியே கெஞ்சி கேட்டுகிட்டே இருப்பாங்களாம். அம்மா காப்பி வேணும், டம்ளர் கையில் வச்சுருக்கேன், கொண்டு ஊற்றிட்டு போமா அப்படி கேட்பாங்களாம்மா. ஆனாலும் அதற்காக ஒரு நாள் அவங்க என்ன செய்யலை, வருத்தப்பட்டதில்லை. என்கிட்ட செய்து காட்டினாங்க, இந்த இடத்துல தான் அக்கா நிற்பேன், டம்ளர் இப்படி நீட்டுவேன், ரொம்ப நேரம் கழித்து வந்து அப்படியே ஆறுன காப்பியாக எனக்கு என்ன செய்வாங்க, அதில் ஊற்றுவாங்க. அக்கா அதை குடிச்சிக்கிடுவேன். ஆனால் கர்த்தருடைய கிருபையினால் இன்றைக்கு அவர்கள் பரலோக ராஜ்யத்தில் அவங்க இருக்காங்க. எனக்கு தெரியும். அதுக்கு பிறகு ஒரு பெரிய சம்பவம் நடந்து தான் கர்த்தரோடு அவங்க போனாங்க. அதனால் நம்ம இப்படிப்பட்ட ஒரு ஐக்கியத்தோடு வாழக்கூடிய வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. பரிசுத்தவான்கள் அப்படிலாம் வாழ்ந்து இருக்காங்க. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை அப்படி இருக்க வேண்டும். வெளியே இருக்கிற கிளையை மட்டும் கனியை மட்டும் இல்லை, உள்ளே இருக்கிற வேர் தான் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கை என்றைக்கு என்ன, நீங்கள் 90 வயசு வரைக்கும் இருந்தாலும் உங்களுக்கு தனிமை என்பது வரவே வராது. ஏனென்றால் கிறிஸ்துவுடனே கூட நீங்கள் நம்ம ஐக்கியப்பட்டு இருக்கிறதுனால. இப்போ இவர் சொல்கிறார், தொட்ட உடனே என்னுடைய கால்கள் அப்படி டச்சிங். அவர் பேசுகிறார். தானியேலும் என்ன செய்கிறாரு, பேசுகிறார். அடுத்த வசனத்தை பாருங்க.
ஆகையால் என் ஆண்டவனுடைய அடியேன் என் ஆண்டவனோட பேசக்கூடுவதெப்படி? இனி என்னில் பெலனில்லை, என்னில் மூச்சும் இல்லை என்றேன்.
என்று என்கிட்ட என்ன, நீங்கள் பேசுகிற அளவுக்கு அதை தாங்கக்கூடிய சக்தி எனக்கு இல்லை. இது எப்படி நம்ம எடுத்துக்கிடலாம் அப்படின்னா, கர்த்தருடைய வார்த்தை அவ்வளவு பெரிதானது. அவர் நம்மோடு கூட பேசும்போது அது மிக அருமையாக இருக்கும். ஒரு பிள்ளை எங்கள் காம்பவுண்டு வழியாக போவா அடிக்கடி. ஒரு நாள் ஒரு அக்கா சொன்னாங்க, இந்த பொண்ணு ரட்சிக்கப்பட்டிருக்கு அப்படின்னாங்க. அப்போ இந்த பிள்ளை இந்து தானே அப்படின்னு கேட்டேன். ஆமாம் இந்து தான், ஆனால் இப்போ ரட்சிக்கப்பட்ட சபைக்கு போயிட்டுருக்கா அப்படின்னாங்க. உடனே அடுத்த நாள் இந்த பாதை வழியாக போனால் அவட்ட நான் கேட்டேன், ஏசப்பா அவன்கிட்ட பேசுனாங்க, ஏசப்பா அவன்கிட்ட பேசுனாங்களாம்மா அப்படின்னு கேட்டேன். பேசுவாங்களா, என்ன கேள்வி கேட்கீங்க அப்படின்னு சொன்னான். இவ்வளோ ஆண்டவர் நம்மோட பேசினாதான் ரொம்ப நல்லாயிருக்கும், நம்ம இணைந்து வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இப்படி கையெல்லாம் அப்படி ஆட்டிக்கிட்டு இப்படி போயிட்டா. அடுத்த நாள் அதே மாதிரி வந்தா. அப்பவும் கேட்டேன் நான், இன்றைக்கி ஏசப்பா கிட்ட பேசுனாங்களா அப்படின்னு கேட்டேன். என்னக்கா நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கே, போங்க எங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. ஆனால் ஒரு பெரிய சபைக்கு போகிறா, பிரபலமான ஒரு பெரிய சபைக்கு தான் போய்கிட்டு இருக்கா. அப்புறம் மூணாவது நாள் நான் பார்த்துட்டேன், தற்செயலாக பார்த்துட்டேன். அப்போ கேட்டேன், அப்பவும் அப்படியே சிரிச்சுக்கிட்டே போயிட்டா பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த பக்கமே வரவே வரல. உடனே நான் இன்னொரு அக்கா அவங்க ஃப்ரெண்டு அவங்க தான் சொன்னாங்க இவங்க சபைக்கு போகிறாங்க அப்படின்னு. அப்போ அந்த அக்காட்ட கேட்டேன், இந்த பிள்ளை இந்த பக்கமே காணுமே அப்படின்ட்டு. அவ சொன்ன அந்த அக்கா என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வரும்போதெல்லாம் ஏசப்பா பேசுனாங்களா ஏசப்பா பேசுனாங்களான்னு கேட்காங்க, அவட்ட பேசலை போல, அதனால் இப்போ வேறு வாதைக்கு போயிட்டா அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கு தேவன் நம்மோடு பேசி கொண்டு இருக்கின்றார். உங்களை யாராவது பார்த்து ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஆமான்னு நீங்கள் சொல்லணும். அதுதான் நம்ம கிறிஸ்துவோடு கூட ஐக்கியப்பட்டதான ஒரு வாழ்க்கை. நம்ம இயேசுவோடு நடந்து கொண்டு இருக்கின்றோம், அவர் நம்மோடு இருக்கிறார். இப்போ அவர் சொல்கிறார், நீங்கள் பேசுறதுனால நீங்கள் பேசுகிறத சக்தியை தாங்க முடியாமல் நான் என்ன ஆயிட்டேன், என்னில் பலன் இல்லை, எனக்கு மூச்சு இல்லை, எனக்கு என் மூச்செல்லாம் இதாயிட்டு. ஏன்னா அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த ஒரு பெரிய தேவ தூதனை அவர் அங்கே பார்க்கின்றார். இன்றைக்கு நமக்கு விரோதமாக யாரோ சேவனை வச்சுட்டாங்க, ஏதோ பில்லி சூனியம் எனக்கு விரோதமாக ஏதோ ஒன்று நடந்துகிட்டு இருக்கு, ஏதோ ஒரு இதில் நான் பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றேன், ஏதோ ஒரு ஆவியினுடைய கிரியை எங்களை தாக்கி கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிங்களா? நீங்கள் சொல்லுங்கள், ஆண்டவர் என்னை நீங்கள் தொடுங்க. அந்த தொடும்போது அது ஏன் அந்த பலனெல்லாம் மூச்செல்லாம் இல்லாமல் போகுதுன்னா, மற்ற எல்லா கிரியை மாம்சத்தினுடைய சகல கிரியைகளும் தானியேலை விட்டு வெளியே போகின்றது. அதனால் இந்த சக்தி வல்லமையாக அவருக்குள்ளே இறங்குகின்றது. நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே உம்முடைய சக்தி எனக்குள்ளே இறங்க வேண்டும், உம்முடைய வல்லமையின் மகிமையின் மேகமாக நீர் எனக்குள்ளே என்ன செய்யணும், நீங்கள் வரணும். இதுதான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை. நாங்கள் ஆதியில் கேட்ட பிரசங்கெல்லாம் அப்படியே தான் கேட்டோம். இயேசுவோடு கிறிஸ்துவோடு ஐக்கியத்தோடு பரலோக ராஜ்யத்தின் ஆதரவோடு பரிசுத்தாவியானவரின் அனுகிரகத்தோடு பரிசுத்தாவியின் நடத்துதலோடு நம்ம வாழ வேண்டும். மனுஷரை நம்பவே கூடாது, தேவனை மாத்திரம் நம்பி வாழ வேண்டுமா. நான் நேற்று ஒரு புக்கு படிச்சுட்டு இருந்தேன், தற்செயலாக அப்படி திறந்தேன். அதில் என்ன போடுறது அப்படின்னா, பரலோக ராஜ்யத்தில் போய் நிற்கும் போது ஆண்டவர் கேட்குற முதல் கேள்வி என்ன அப்படின்னா, நீ இயேசுவை மட்டும் நம்பினியா, மனிதரை நம்பி வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாமா. அப்போ நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, இயேசு உங்களை மட்டும்தான் நம்பி நான் வாழ்ந்தப்பா அந்த உலகத்தில் அப்படின்னு நீ சொல்லக்கூடியவளா இருந்தால் கர்த்தர் சொல்வார், சந்தோஷமாய் என்னுடைய ராஜ்யத்துக்குள்ளே நீ பிரவேசி என்று சொல்வாராம் அப்படின்னு சொல்லி அதில் நான் வாசித்து பார்த்துக்கோங்க. அதனால அருமையானவர்களை, இன்றைக்கு நம்மை தொட வேண்டும். அவருடைய டச்சிங்கான ஒரு வாழ்க்கை இருக்க வேண்டும். ஒரு நாள் ஒருத்தங்க சொன்னாங்க, அப்படியே அவங்க ஆவியில நிரம்பி அப்படியே ஜெபிக்கும் போது அன்பு தாங்க முடியலையாமா, ஏசப்பா மேலே உள்ள அன்பு தாங்க முடியாம அப்படியே ஆவிக்குள்ள கர்த்தரை அப்படியே அவங்க கெட்டி பிடிச்ச மாதிரி இருக்கும்போது ஆண்டவருடைய எலும்பை வந்து இவங்க கை தொட்டுச்சான். இப்போ எலும்பா இருக்கிற ஒரு குழந்தைய நம்ம தொடும்போது அந்த எலும்புகள் அந்த நம்ம கையில் டச்சிங் ஆகும். சரி, எலும்பா இருக்க பிள்ளை அப்படின்னு நினைப்போம். ஆனால் தேவனோடு கூட அவங்க எந்த அளவுக்கு ஐக்கியப்பட்டதுனால அப்படியே ஆண்டவரை சார்ந்த அன்பினால பொங்கி பிடிக்கும்போது அந்த எலும்புகளை கூட தொடக்கூடிய அளவுக்கு எனக்கு அந்த தரிசனம் இருந்தது என்கிறார்கள். அருமையானவர்களே, இன்னைக்கு ஏதோ நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம், ஏதோ நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எதுக்காக ஒன்றும் இல்லை, நிச்சயத்தினுடைய ஒரு வாழ்க்கை. நம்ம கர்த்தர் நம்மோடு பேச வேண்டும். அடுத்த வசனம் 18.
அப்பொழுது மனுஷரூபமான ஒருவன் திரும்ப என்னை தொட்டு என்னை திடப்படுத்தி.
திருப்பி இன்னொரு தூதன் வந்து திருப்பியும் தொட வேண்டியது இருக்கு. தொட்டு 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 தான் என்ன செய்யணும், பலப்படுத்த வேண்டும். கடந்த நாள் ஒரு மீட்டிங்க்கு எங்களை கூப்பிட்டுருந்தாங்க, கொஞ்சம் பேர் நாங்கள் போயிருந்தோம். அதில் வந்து கருப்பொருள் என்ன அப்படின்னா தொடுதல் தான். எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. தொடுதல் அப்படிங்கிறது தான் அதில் மையக்கருத்து. இன்றைக்கி நம்ம தொடுதலோடு வாழ வேண்டும். இது கணவன் மனைவியாக தேவாலயத்தில் கரங்களை பிடித்து கொடுக்கின்றார்கள். நிச்சயதார்த்தம் பண்ணும்போது எதுக்கு கரங்களை பிடிச்ச பிறகுதான் அவங்க ஒன்றா உட்கார்றாங்க. அது வரைக்கும் தனித்தனியாக தான் இருக்காங்க. இன்றைக்கு கர்த்தருடைய கை உங்களை தொட்டு இருக்கின்றதா? அவர் உங்களை தடை விட்டுருக்காரா? இல்லை நீங்கள் தவறு செய்யும் போது நீ தவறு செய்கின்றாய் என்று சொல்லியிருக்கிறாரா? இல்லை நீங்கள் நல்லது செய்யும்போது உங்களை பாராட்டி இருக்காரா? ஏன்னா ஒரு நாள் ஒரு மதிப்பிராச ஆஸ்பத்திரியில் ஒரு பேஷண்ட்டு சுகமில்லாமல் ஒருத்தங்க இருந்திருக்காங்க. ஒரு அக்கா பார்க்க போயிருக்காங்க. பார்த்துட்டு வெளியே கேட்டுட்டு வரும்போது இன்னொரு அவங்களுடைய ஃப்ரெண்டு வரும்போது அவங்கள பார்த்த உடனே சொன்னாங்களாம், நான் வியாதியாக இருந்தேன், நீ என்னை பார்க்க வந்தாயின்னு சொல்கிறார் ஆண்டவர். உங்களை பார்த்த உடனே எப்படி சொல்கிறாரு, நீங்கள் யாரை பார்த்துட்டு வரீங்க அப்படின்னு. அப்போ நான் நீங்கள் பார்க்க போகிற ஆளை தான் நான் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்களாமா. உடனே இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா ஒரு செகண்டில் நடந்து வீட்டுக்கு போயிட்டாங்களாம். நான் வியாதியாக இருந்தேன், என்னை பார்க்க வந்தாய் என்று அவங்களோட ஆண்டவர் பேசியிருக்கிறார். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில் இப்படியான ஒரு அனுபவம் நமக்கு வேண்டும். நீங்கள் எத்தனை பேர் வியாதியாக இருந்தவர்களை பார்த்திருக்கிறீர்கள்? எத்தனை பேர் காவலில் ஜெயிலில் இருந்தவங்களை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? போய் விசாரிச்சிருக்கீங்களா? அவங்களுடைய கவலைக்கு நீங்கள் மருந்து சொல்லியிருக்கீங்களா? யாருக்காவது நீங்கள் ஒரு ஏழைக்கு இயேசுவை பற்றி அறிவித்திருக்கீங்களா? நம்ம எப்படியாவது நம்முடைய தெய்வத்தினுடைய அன்பை நம்ம அறிவிக்க வேண்டும். அந்த பாவ மன்னிப்பை குறித்து அவர்களோடு கூட நம்ம பேச வேண்டும். இந்த வேதத்தை பற்றி அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அருமையானவர்களே, அப்படியான ஆண்டவரை இவனை என்ன செய்கிறாரு? தொட்டு மீண்டும் பலப்படுத்துகிறார். நம்மளும் வாழ்க்கையில் நம்ம சோர்ந்து சோர்ந்து போகிறோம், கவலைப்படுறோம், இதுக்கு என்ன செய்யணும்னு தெரியலையே, யாரால இது முடியும், இந்த பிரச்சனைக்கு யாராலும் எனக்கு விடுதலை தர முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சோர்ந்து போகாதங்க. செல் இதில் இருக்கான்னு சொல்ல முடியல. நான் நேற்று நைட்டு படுத்துட்டேன்.
போய் பாட்டு படித்து ப்ரேயர் பண்ணிவிட்டு வாசித்துட்டு 12 மணிக்கு மெசேஜும் போட்டுட்டு எல்லாம் அப்படி படுத்துட்டு உடனே எனக்குள்ள ஒரு சத்தம் கிடச்சி. வெளியிருந்து ஒரு சத்தம். அப்படி என்ன அப்படின்னா, சாத்தான் என்ன சொல்லுவா தெரியுமா, நீ பார்த்து அழு அழு, நல்லா அழு, நல்லா அழு, என்னை அப்படி சொல்லிட்டாங்க, இப்படி சொல்லிட்டாங்க, எனக்கு அது இல்லை இது இல்லை, என்னை விசாரிப்பார் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழு, நல்லா அழு அப்படின்னு. அடுத்து வந்து படுத்தே கடை, படுத்தே கடை, படுத்தே கடை, படு படு, சும்மா படு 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 படு, படுத்து கடை அப்படின்னு சொல்லி இப்படியாக என்ன செய்ய, நீ யாருக்கும் ஒன்றும் கொடுக்க வேண்டாம், பேசாமல் கதவை பூட்டிக்கிட்டு உள்ளே கடை, உள்ளே கடை, நீ கோயிலுக்கும் போக வேண்டாம், மீட்டிங் என்ன செய்ய வேண்டாம், போக வேண்டாம், எங்கேயும் போக வேண்டாம், கதவை பூட்டிட்டு உள்ளே கடை, இப்படியாக சொல்லி நமக்கு ஆலோசனை கொடுத்த தாளாட்டி கொண்டு இருக்கின்றானாம். அவருக்காக ஒரு கதவை திட்டுறது ஒரு ஏழை என்று சொல்லி ஏதாவது கொடுக்க கரம் நீட்டக்கூடியவர்களாக, ஒரு ஊழியங்களுக்கு கரம் நீட்டக்கூடியவர்களாக, அநேக நன்மைகளை செய்ததாக நம்முடைய வாழ்க்கை சரித்திரம் நமக்கு இருக்க வேண்டும். அருமையானவர்களே, ஒருத்தர் ஆறுதலை படுத்தக்கூடியவங்களாக நம்ம இருக்க வேண்டும். இவரை தானியேலை திரும்ப தொட்டு திரும்ப திரும்ப தொட்டு தொட்டு பலப்படுத்த ஒரு காரியத்தை நம்ம பார்க்கின்ற இன்றைக்கி நமக்கு அந்த தொடுதல் வேணும். ஏன்னா உங்களுடைய பிரச்சனைக்கு முடிவு தேவனுடைய தொடுதல் தான். அவர் தொட்டாருன்னா போது என்ன, ஒரு அம்மாவுக்கு காலில் வந்து சுகர்னால ஒரு பெரிய புண்ணு இருந்துச்சாமா இந்த கெண்டைக்கால் தசையில். அப்படியே அவங்க ஒரு ஆயில்மெண்ட்டை எடுத்து பாட்டுகளை படிப்பாங்க. அவங்க படிக்கிற அதிகமான பாட்டு, இஸ்ரவேல் என் ஜனமே என்றும் இடறிட வேண்டாம், ஏகோவாவும் தெய்வமானால் ஏதும் பயம் வேண்டாம், ஏகோவாவும் தெய்வமானால் ஏதும் பயம் வேண்டாம். இந்த பாட்டையே படித்து படித்து ஓங்கும் புயமும் பலத்த கரம் உன் பக்கமே உண்டு, தாங்கும் கிருபை தயவு இரக்கம் தாராளமாய் உண்டு. அல்லேலூயா. தாராளமாய் உண்டு. தேவனுடைய கிருபை தாராளமாய் அள்ளி அள்ளி என்ன செய்கிறார், அவர் கொடுத்துக்கிட்டே இருக்கார். அவருடைய கிருபை எவ்வளவு நாளும் பெற்றுக்கொள், நீ இன்னும் வாழ்ந்திருக்க, இன்னும் சுகித்திருக்க, நான் உங்களுக்கு என்னுடைய கிருபையை தாராளமாய் கொடுக்கின்றேன். எல்லாரும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவரே, உங்களை தாராளமாய் உடைய கிருபை எங்களுக்கு தருகிறதுக்காய் உமக்கு நன்றிப்பா. நல்லா பயப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு கிருபை இறங்கிட்டு இருக்கு. எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட்ல இம்போர்ட் தான் இறங்கிக் கொண்டே இருக்கின்ற அவருடைய கிருபையை தாராளமாய் உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கும் குடும்பங்களுக்கு கேட்டுக்கொண்டே இருக்கின்றார். நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். என்னை பலப்படுத்துங்க, என்னோடு பேசுங்க. அடுத்த ஒரு வசனத்தை நம்ம வாசிப்போம்.
பிரியமான புருஷனே, பயப்படாதே, உனக்கு சமாதானம் உண்டாவதாக, திடன்கொள், திடன்கொள் என்றான்.
பிரியமான புருஷனே, பயப்படாதே, உமக்கு சமாதானம் உண்டாவதாக, திடன்கொள் திடன்கொள் என்றான். இதில் நிப்பாட்டுவோம். பிரியமான புருஷனே பயப்படாது. இந்த வார்த்தை எவ்வளவு தேவை தெரியுமா? ஏன்னா நம்ம உள்ள கலங்கும் போதே நமக்கு பயப்படாத, ஃபியர் not, fear நாட்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா உடனே மனசு என்னதாயிரும், சரிப்பா ஆண்டவர் இருக்காங்க. ஜாய்ஸ்மேர் அவங்க வந்து கேன்சரில் அவங்க கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்க. அடுத்த நாள் அவங்க எதுக்கு போகணும், செக்கப் போகணும். அப்படி காலையில் அவங்க எழும்பும்போது அவங்களுக்கு ஒரு பயங்கர கவலை, இன்றைக்கி நம்ம செக்கப் போகணும், இந்த MRI scan என்ன சொல்ல போதே தெரில அப்படின்னு சொல்லி அப்படி பயத்தோடு அந்த பெட்டை விட்டு அவங்க எழுந்திருக்கும் போது ஒரு சத்தம் வந்துச்சான் உள்ளத்தில், பயப்படாத, ஃபியர் not அப்படின்னு சத்தம் வந்துச்சான். உடனே டக்குன்னு எழுந்தாங்களாம், குளிச்சாங்களாம், அவங்க ஹஸ்பண்டை கூப்பிட்டாங்களாம், செக்கப் போகலாம் அப்படின்னு. இன்னைக்கு என்ன ரிசல்ட் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல, கடைசி ஸ்டேஜில் இருக்க, நீ இவ்வளோ ஹாப்பியாக கிளம்புற அப்படின்னு. இல்லை கர்த்தர் சொல்லிட்டாரு, நீ பயப்படாத. சரின்ட்டு அங்கே போய் MRI scan எடுத்தாங்களா, நோ ப்ராப்ளம், NILL அப்படின்னா என்னது, நீ ஒன்றும் இல்லை, அப்படியே சுகமாகி இப்பொழுது நான் 25 ஆண்டுகளாக நான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன் அப்படின்னு டிவியில் அவங்களுடைய மெசேஜை கேட்டேன். அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை பலப்படுத்த பயப்படாதே என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு நபர் யார் தான்? இயேசு தான். அப்படி எல்லாரும் நான் இருக்கேன் சொல்லுவாங்க, அம்மா சொல்லுவாங்க, ஐயா சொன்னாங்க, நான் இருக்கேன்னு சொன்னாங்க, அக்கா சொல்லுவாங்க, நான் உனக்கு அம்மாவாக இருந்தேன்னு. ஆனால் எல்லாரும் போயிட்டாங்க. ஆனால் இயேசுப்பா அப்படி இல்லை, அவர் முடிவு பரியந்தம் நம்மோடு கூட இருக்கிறார். சொல்கிறாரு, பயப்படாதே, நீ திடன்கொள், திடன்கொள். இன்றைக்கு உங்களுக்கு சொல்கிறாரு, நீங்கள் எதையுமே நீங்கள் கலங்கவே செய்யாதீங்க, ஒன்றும் நடக்காது. அப்படின்னா எந்த ஒரு பிரிவினையும் உங்கள் குடும்பங்களை ஆட்கொள்ளாது, எந்த நோயும் உங்களுக்கு நிரந்தரமாக இருக்காது, எந்த பண கஷ்டமும் உங்களுக்கு நிரந்தரமாக இருக்காது. திடன் கொள்ளுங்கள், திடன் கொள்ளுங்கள். அன்றைக்கு தானியேலுக்கு சொன்னதான் இன்றைக்கு நமக்கு கர்த்தர் சொல்கிறார், திடன் கொள்ளுங்கள், நான் தைரியமாக இருப்பேன், ஏன்னா என் ஆண்டவர் சொல்லியிருக்காரு, நீ பயப்படாத, திடமாயிரு. ஏன் நீ அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு யோசிக்க, சும்மா சும்மா அழுதுகிட்டே இருக்காத, நீ படு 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 படுத்துக்கிட்டே படுத்தே கிட, ஏன்னா சோறையே என்ன செய்யாத, பொங்காத, சாப்பிடவும் செய்யாத, கொலை பட்டினியாக கிட, 5 மணி ஆனாலும் என்ன செய்யாத, சாப்பிடாத, ஒரு காப்பியை ஊற்றி குடிச்சிட்டு அந்தால கடை. ஏன்னா பிள்ளைகள் வந்து பிள்ளைகளும் நம்மவும் அந்தந்த நேரம் சாப்பிட்டா தான் அதுக்குரிய எனர்ஜி சரீரத்தில் கிடைக்கும். தண்ணி தாகம் வந்த உடனே தண்ணி குடிக்கும். அப்போ இந்த சரீரம் என்ன கேட்குது? தண்ணி கேட்குது. நம்ம தலையில் இன்னைக்கு எண்ணெய் வைக்கல, எண்ணெய் வைக்க அந்த மண்டை கேட்குது. நம்ம தூங்கலாமா அப்படின்னு நினைக்கிறீங்க, நைட்டு 9 மணி ஆயிடுச்சு, சரி படுக்கலாமா? இந்த சரீர தூக்கத்தை இப்போ அது கேட்குது, அதுக்கு அதை கொடுக்கணும். வயிறு பசிக்கிற மாதிரி இருக்க, இப்போ சாப்பிடலாமா? ஏதாவது சாப்பிடணும். இல்லை ஒரு 11 மணிக்கு உங்களுக்கு ஏதாவது ஒன்று குடிக்கணும் போல இருக்கா, ஏதாவது ஒன்றை நாம் செய்து என்ன செய்யணும், சாப்பிட. அந்த சரீரம் கேட்குறதை கொடுத்து கொண்டே இருக்கும்போது அந்த சரீரத்துக்கு ஒரு ஆரோக்கியம் இருக்கும். அதே போல் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஜெபி என்று ஆண்டவர் சொல்லும்போது உடனே ஜெபிக்க வேண்டும். எப்பொழுது கர்த்தரோடு ஒரு நெருங்கிய உறவாடல் நமக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். திடன் கொள் என்று சொல்லுகின்றார். அப்புறம் அவர் என்னோடு பேசியில் நான் திடன் கொண்டு அவனை நோக்கி என் ஆண்டவன் பேசுவாராக, என்னை திடப்படுத்துகிறீரே. அப்போ கர்த்தருடைய சத்தத்தை கேட்பதற்கு ஒரு தைரியமும் வேண்டியது இருக்கு, ஒரு திடனும் வேண்டியது இருக்கு. அப்போ என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னிச்சிருங்க, என்னை பேசுங்க ஆண்டவரே, நீ உங்களுடைய குரலை கேட்க நான் விரும்புகின்றேன். சில பேர் குரல் நம்ம என்ன செய்ய முடியாது, கேட்கவே இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்கோம். இன்றைக்கு கர்த்தருடைய குரலை நாம் கேட்க வேண்டும். அவர் குரல் எப்படி இருக்கும், எப்படி இருக்கு, எத்தனை பேர் நீங்கள் அனுபவிச்சிருக்கேன், நானும் அனுபவிச்சிருக்கேன். கர்த்தருடைய குரலை கர்த்தர் நம்ம அனுபவிச்சிருக்கோம். ஆமாம், அவர் நம்மளை பெயர் சொல்லி அழைத்த தேவன். கடைசியாக ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாக்குத்தத்தத்தை சொல்லி இந்த செய்தியை நான் முடிக்க இருக்கின்றேன். 1 சாமுவேல் 26வது அதிகாரம் 1 சாமுவேல் 26வது அதிகாரம் 25வது வசனம்.
அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய் என்றான்.
அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய் என்றான்.
அப்படியே தாவீது தன் வழியே போனான். சவுலும் தன் ஸ்தானத்திற்கு திரும்பினான்.
இந்த 20 நாட்களிலே இந்த 17வது நாள் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை. எனக்கு ஆண்டவர் வந்து இதை தந்துக்கிட்டே தான் இருந்தார் மாறி மாறி. நானும் டைரியில் எழுதி வச்ச நேரத்தும் இல்லை. இன்னைக்கு இந்த 17வது நாள் 1 சாமுவேல் 26வது அதிகாரம் 25வது வசனம். 1 சாமுவேல் 26:25. என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். எல்லாரும் சொல்லுங்க, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். நெஞ்சில் நல்லா கையை வச்சு சொல்லுங்க, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். என் கூட சேர்ந்த எங்கள் வீட்டில் என் பிள்ளைகள், எங்கள் மருமகள், பேரம்பேத்தி எல்லாரும் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அடுத்த வார்த்தை என்ன சொல்லுது? நீ பெரிய காரியங்களை செய்வாய். நான் செய்வேன். அண்ணன் 2 கையை தூக்கி நிற்காங்க. அண்ணன் 2 கையை தூக்கிட்டாங்க. அவங்க பெரிய காரியங்களை செய்ய போறாங்க. கர்த்தர் அவங்களை இன்னும் நல்லா பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிக்க போறார். நான் இயேசுவுக்காக பெரிய காரியங்களை செய்வேன். அப்படி யாரையாவது ரோட்டில் பார்த்தா கொஞ்சம் ஓடி போய் சேர்ந்து இயேசுவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன், இயேசுவே மெய்யான தெய்வம் அப்படியாவது சொல்லிடுங்க. ஒரு வார்த்தை எப்படியாவது நீங்கள் சந்திக்கிற பார்க்கின்ற ஒவ்வொருவரையும் பார்த்து நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் பெரிய காரியம் செய்ய போறீங்க, அந்த காரியம் இயேசுவுக்காக. அடுத்து என்ன வசனம், என்ன வார்த்தை? நீ மேன்மேலும் பலப்படுவாய். ஆமாம், இப்போ இருக்கிறத பார்க்கலாம். நம்ம வீடு கட்டும்போது நான் வந்து சாரி எடுக்கும்போது ரொம்ப நல்ல சேலையாக எடுக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப நேரம் ஆக்குவேன். செல்விக்கு தெரியும், 2 மணி நேரம்லாம் ஆகியும் எடுக்காமலாம் வந்திருக்கேன். அப்போ ஒரு நாள் ஆண்டவர் என்ன சொன்னாங்க, நீ கடைசியாக எடுக்க போகிறதே இந்த சேலை தான் போல, அப்படி மாதிரி நீ எடுக்க, ஏன் நீ அடுத்த மாதம் எடுக்க மாட்டியா, அடுத்த வருஷம் எடுக்க மாட்டியா, உன்னோட பிறந்த நாளுக்கு எடுக்க மாட்டியா, உன்னுடைய கல்யாண நாளுக்கு எடுக்க மாட்டியா என்ன அப்படின்ட்டு ஆண்டவர் வந்து எனக்கு ஒரு நாள் சொன்னாங்க. அதனால தான் சரி போனோமா எடுத்தோமா அரை மணி நேரத்தில் எடுக்க. நம்ம அப்படி தான் நினைக்கும், ஒரு வீடு கட்டுறோம், பார்த்து பார்த்து கட்டுறோம். ஏன்னா அந்த ஒரு வீடு தான் நீ கட்ட போறியா, இல்லை இன்னும் நீ வீடு கட்டி இன்னும் வாடகை கொடுக்க தான் போறீங்க, இந்த ஒரு கம்பெனி தான் நான் பார்த்து பார்த்து செய்யறதுக்கு இன்னும் எத்தனை கம்பெனியை வாங்க போறீங்க? அப்படியான ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் வாடகைக்கு கொடுக்க தான் போறீங்க. உங்களுக்கு சர்வெண்ட் இருக்க தான் போகிறாங்க. உங்களுக்கு ஆடுகளும் மாடுகளும் மந்தைகளும் பெருகும். ஏன்னா உங்கள் மருமகா வீட்டில் நீங்கள் போனால் பாருங்கள், அங்கே ஆடுகா இருக்கும், கருவேப்பிலை மரமாக இருக்கும், தேங்காய் மரமாக பூத்து குலுங்கும், மாம்பழங்கள்லாம் உங்கள் மருமகா வீட்டில் இருக்கும். அலையிலூயா. உங்கள் மகன் வீட்டில் இருக்கும், உங்கள் மகா வீட்டில் இருக்கும். அலையிலூயா, அலையிலூயா. மந்தைகளும் பெருக்கமும் கண்டிப்பாக கர்த்தர் உண்டாகுது. இந்த அவிசுவாசத்தை விட்டு விலகி நீங்கள் பாசிட்டிவாக ஆசீர்வாத எல்லைக்குள் வாங்க. நான் மென்மேலும் பலப்படுவேன், என் பிள்ளைங்க மென்மேலும் பலப்படுவாங்க. இந்த உலகத்தில் என் தேவனுக்கு சாட்சியாக என் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். சுகம் பலன் தீர்க்காயுசு கர்த்தர் கொடுப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த 17வது நாள் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, அவர் எங்களை தொட்டார்.
எல்லாரும் இந்த அனுபவத்துக்குள்ள நம்ம எல்லாரும் வந்துடுறோம். கர்த்தரை தொட வேண்டும், காத்திருக்க வேண்டும், அவரோடு பேச வேண்டும். வீணாக நம்ம நேரங்களையும் காலங்களையும் வீணாக்காதீங்க. காலை இப்போ இந்த வாட்சு ஓடாட்டாலும் கண்டிப்பாக மணி 10 ஆகத்தான் செய்ய போகுது. இந்த கிளாக்கு ஓடாட்டாலும் மணி கண்டிப்பாக 11 ஆகத்தான் செய்யுது. நாளை காலையில் விடிய தான் போகுது. நாட்கள் போய்கொண்டே இருக்கும். நாட்களை பிரயோஜனப்படுத்தி இவர் சமூகத்தில் நீங்கள் இருக்க இருக்க கர்த்தர் மொழி பேசுவார். நான் பாருங்க, சும்மா அந்த ஆர்வோல அப்படியே இந்த தண்ணியை பிடிக்க, உன் வேலையை மட்டும் செய்ய, ஆசீர்வதிக்கிறது என்னுடைய வேலை. அப்படியே ஒரு செகண்ட் ஷேடாக அப்படி ஆண்டவர் பேசினாங்க. எனக்கு என்னமா இருந்துச்சு தெரியுமா? அப்புறம் நினைச்சேன், ஆண்டவர் இன்னைக்கு வருகிற இந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட போகுதுன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இங்கே வருகிற யாருக்கும் ஒரு குறைவும் வரக்கூடாதுப்பா. இந்த வார்த்தையை கேட்கின்ற எல்லா மக்களும் பெரிய காரியங்களை அவர்கள் செய்ய வேண்டும். அவர்கள் மென்மேலும் பலப்பட வேண்டும். அவர்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இங்கே இருக்கிற நாமும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு நம்ம கோடாகுடி ஸ்தோத்திரங்களை கர்த்தருக்கு நம்ம ஏறெடுப்போம். கர்த்தருக்கு நன்றி, நன்றி, ஸ்தோத்திரம்.